இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமையல்?
இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட சாதம்,
ஆவி பறக்குதா?
பூண்டு குழம்பு.
பூண்டு குழம்பா?
ஆமாம், பூண்டு புளி ஊற்றி பூண்டு குழம்பு வச்சுருக்கேன். அப்புறம் கீரை பொரியல்.
கீரை பொரியல்.
ஆமாம், தேங்காய் போட்டு கீரை பொரியல், முறுக்கு,
ஓகே,
லெமன் ஊறுகாய். இன்றைக்கி தான் ஸ்பெஷல். சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம்.
சாப்பிட்டு பாருங்கம்மா.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
கீரை பொரியல் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
சரிங்கம்மா,
எல்லாமே நல்லா இருக்கு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்களும் சாப்பிட போகிறோம். பாய்.
பாய்.